என்ன ஆத்தா, கவனிப்பெல்லாம் பயங்கரமா இருக்கு. அப்பயே இருந்து அந்த பக்கமும் இந்த பக்கமும் உத்து உத்து பார்த்துட்டு இருக்கேன்.
பின்ன பார்க்காம என்னதான் செய்வாங்க? உங்ககிட்ட என்ன நான் சொன்னேன்? உன்னை வேலைக்கு 15 ஆள் நீ கூப்பிட்டு வர சொன்னேன். 10 ஆள் தான் கூப்பிட்டு வந்திருக்காங்க.
அப்படியா? நான் 15 பேர் சொல்லியிருந்தேனே. இப்போ தான் பேங்க் போயிட்டு வந்து உட்காந்து டீ குடிக்கேன். நீ தான் பார்க்கல. நான் நேற்றே சொல்லியிருந்தேன், வந்திருப்பாங்கன்னு நினச்சேன்.
ஆமாம், நல்லா வந்தாங்க. நம்ம நேற்றுக்கு ஒரு தடவை சொல்லணும், காலங்காத்தால ஒரு தடவை சொல்லணும், கவனிச்சுக்கிட்டே இருக்கணும்ல. நீ எனக்கு என்னன்னு பேங்கு பக்கமாக போயிட்ட. இங்கே வந்து சரி பார்ப்போம் இன்றைக்கி ஆள் வராங்களேன்னு பார்த்தேன்னா 15 பேருக்கு 10 பேர் வந்திருக்காங்க. அந்தால ஆள் பத்தாதேன்னு அவனை கூப்பிட்டு கேட்டா, ஆத்தா 15 பேர் வாரன்னாங்க, அப்புறம் 10 பேர் ஆயிட்டு 5 பேர் அந்த பக்கமாக போயிட்டாங்க அப்படிங்கிறான்.
ஏன் ஆத்தா, நம்ம தான் கூட காசு போட்டு தரோண்ணா, அப்புறம் என்ன வர வேண்டியதானே?
அதான் தெரியல, யாரோ நம்ம கொடுக்குற காசுக்கு மேலே 100 ரூபா சேர்த்து போட்டு தரேன்னாங்களாம். அதனால் அந்த பக்கமாக போயிட்டாங்களாம். 10 பேர் தான் வந்திருக்காங்க. நீ என்ன செய்யி, இன்னும் 5 பேருக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணு. இன்றைக்கி 10 பேர், இன்றைக்கி இதை வச்சு ஏதாவது சமாளிச்சுக்கலாம். நாளைக்கு நாளன்னைக்கெல்லாம் சரிப்பட்டு வராதுல்ல. இன்னும் வேலை கிடக்கு. இந்த கார்த்திகை மார்கழின்னு போனுச்சுன்னா நிறைய வேலை இருக்கும், ஆள் பத்தாது.
ம், சரி ஆத்தா, நான் சொல்லி வைக்கேன்.
சொல்லி வைக்கன்னு சொல்லாதல. நீ என்ன பொறுப்பாக இருப்பான் பார்த்தா இப்படி இருக்க. கையோட ஆளை பிடி, முதல்ல பேசு, அங்கங்கே சொல்லி வை.
சரி ஆத்தா, ஒரு டீயை நிம்மதியாக குடிக்க விடு, லடா லடா லடான்னு.
நான் என்னம்மா உன்னை உங்கள் தாத்தா மாதிரி நினச்சல, உனக்கு ஒரு கூறுபாடும் இல்லை பா.
அம்மா வணக்கம்மா. வணக்கையா.
ஆ வாயா ராம, ஆளை பார்த்தே நான் ரொம்ப நாள் ஆச்சு. 15 ஆளை கூட்ட வச்சேன்னா 10 ஆளை கூட்டிகிட்டு வந்திருக்கேன், ஒரு பயமே இல்லாமல்.
அம்மா என்னம்மா செய்கிறது, நானும் கூட்டு கூட்டு பார்த்தேன். இங்கே விட 100 ரூபா 150 ரூபா அதிகமாக கொடுக்குறாங்கன்னா அங்கே போயிடுறாங்க. அங்கே 4 நாள் தான் வேலை இருக்கும், அதுக்கப்புறம் வேலை இருக்காது. அதுக்கப்புறம் பேசாண்டி இந்த பக்கம் பார்த்து வர போகிறாங்க. என்ன சொல்கிறது, சொல்லி பார்த்தாச்சு, கேட்க மாட்டேங்கிறாங்க.
ஆ இங்கெல்லாம் நல்லா பேசு, அவங்க கிட்ட இந்த மாதிரி பேசிட்டு இருந்தேன்னா வந்திருப்பாங்க.
என்னம்மா நான் சொல்லாமல் இருப்பேனா? இது நம்ம காடு இல்லையா? நம்ம காடுக்கு ஆளுக்க வர வேண்டாம்னா நான் சொல்லுவேன். சொல்லி பார்த்துட்டேம்மா, வர மாட்டேங்கிறாங்க.
ஆத்தா விடு ஆத்தா, அவர் தான் சொல்றார்ல, நாளைக்கு கூப்பிட்டு வருவாரு, சும்மா இரு.
ஆ அது சரி ராமையா, உன் பொண்ணு கல்யாணத்தப்போ கடன் வாங்கினேன். உன் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி அதுக்கு குழந்தை பெற்று அந்த குழந்தைக்கு ஒரு வருஷம் ஆகி மொட்டையே அடிச்சாச்சு. இன்னும் பாதி கடனை அடைக்காம வச்சிருக்கேன். இன்னைக்கு அடைப்ப? சரி, நமக்கு ஆள் வேணும், நம்ம கட்டில் வேலை பார்க்குற ஆள் அப்படின்னு உனக்கு பார்த்து போட்டு வட்டியே இல்லாமல் கொடுத்தேன்னா முதல்ல கூட இன்னும் கொடுக்க முடியாமல் இருக்கே. எப்போ கொடுக்குறதா உத்தேசம்? கொடுத்துருவியா என்ன?
ஆமாம், என் நிலைமை தான் பார்க்குறீங்களாம்மா. பிள்ளைய கட்டி கொடுத்து அதுக்கப்புறம் பிரசவத்துக்கு எல்லாம் செலவு ஏன் செலவு தாம்மா. இப்போ எல்லாம் முடிச்சு பிள்ளைய பார்க்கறதுக்கும் எல்லா செலவும் என் தலையில தான் கெட்டுதா. என்னத்தை செய்ய? நல்ல படித்த மாப்பிள்ளைன்னு பார்த்து பார்த்து கட்டி வச்சோம். ஆனால் ஒரு செலவையும் ஏற்றுக்காம எல்லாம் எங்கள் தலையில் கட்டிட்டாங்கம்மா. இப்போ நானே கஷ்டப்பட்டுருக்கேன், நொந்து நூலாயிட்டிருக்கேன். ஐயாட்ட கேளுங்க, எல்லா கதையும் அவருக்கு தெரியும்.
ஏய் ஆத்தா.
என்னல சும்மா சும்மா ஆத்தா ஆத்தானே?
பின்ன என்ன ஆத்தா, அவர் தான் சொல்லுறாருல கொடுத்துருவேனே, இப்போ எதுக்கு நீ இப்படி நய நயன் இருக்க?
ஏல நான் கேட்கதால செய்ய, கேட்காம இருக்க முடியுமா? ஏதா கேட்டுக்கிட்டே இருந்தால் தான் கொடுப்பாங்க, இல்லைன்னா மறந்துட மாட்டாங்களா? அதுக்காக கேட்டல.
ஏம்மா ஏம்மா, நான் எப்படி உங்கள் கடனை அடைச்சிருவோம்மா? கடனை அடைக்காமல் எங்கே போகிறேன்? அதுக்கு மேலே நான் வேலை பார்க்குற சம்பளத்தில் பாதிக்கு பாதி வேணால் பிடிச்சிக்கோங்கம்மா, மீதி வேணால் வீட்டுக்கு கொண்டு போகிறேம்மா. சோத்துக்கே கஷ்டப்பட்டுருக்கோம். என்னம்மா பண்ண, என் நிலைமைய பாருங்க. இப்படி கஷ்டப்படுற மாதிரி ஆண்டவன் என்ன வச்சுட்டான். ஐயா உதவ போய் நல்ல வேலை என் பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டேன், இல்லைன்னா என்ன ஆகுறது? ஐயோ ஆண்டவன்.
பாரு, அவரே ரொம்ப கஷ்டப்படுறாரு. இங்கே வாங்குற சம்பளத்தை வச்சு தான் குடும்பத்தை ஓட்டுறாரு. இதுலேயும் பாரு, பாதியை பிடிச்சிட்டு வேணா கொடுங்க அப்படிங்கிறாரு. எவ்வளோ கஷ்டமா இருக்கு பார்க்க. நீ ஏன் இப்படி பண்ணுத? <laughs> என்ன ஆத்தா மூஞ்சி ஒரு பக்கமா போகுது?
ஏல என்னென்ன இல்லை, நீ மனசாட்சி இல்லாதவன் நினச்சிட்டியோ? ச்சே, நான் அந்த பையன் மறந்து போயிடக்கூடாது, காசு கேட்டு வைப்பான்னு கேட்டேன். பாவம் என்னம்மா கஷ்டப்படுறான், வருத்தமாக இருக்குல்ல. கேட்டது தப்பாக போச்சு போல.
<laughs> இதுக்கு தான் நான் கேட்கறதே இல்லை. அவராக கொடுக்குறப்போ கொடுப்பார் ஆத்தா. அவர் என்ன வச்சுக்கிட்டே இல்லைங்கிறாரு. நம்மள மாதிரி காசு வச்சிருந்தா சரிங்களாம். ஒன்றும் இல்லாமல் கூலிக்கு வேலை பார்க்குறாரு. கொடுக்குறப்ப கொடுக்கட்டும் ஆத்தா.
ஆமால கந்தா, நானும் ஏன் கேட்டேன்னு ஆயிடுச்சு, எனக்கே வருத்தமாக போயிடுச்சு போ.
<laughs> உன் மூஞ்ச பார்த்தாலே தெரியுது. சரி, அவர்கிட்ட பேசி அனுப்பு.
ஆ சரி சரி, காசு கொடுக்கும்போது கொடு என்ன. இப்போ போய் வேலை பாரு, நாளைக்கு 15 ஆள் பத்திரமா வரணும், எல்லாம் ஓம் பொறுப்பு தான்.
ஆ சரிம்மா, அதெல்லாம் ரெடி பண்ணிடுவோம்மா. ரொம்ப நன்றிம்மா, வாரேன்.
ஆத்தா என்னதான் எல்லாரையும் பிடிச்சி திட்டினாலும் செஞ்சாலும் நல்ல மனசு. உடனே கருணையா இறங்கிட்டு அவன் கஷ்டப்படவும் ஆத்தா அப்படியே உன் மூஞ்செல்லாம் மாறிட்டு. ஆத்தா நீயும் நல்லவதான், ஆனால் அப்பப்போ ஏதோ ஆயிடுற. ஆத்தா காலையிலேருந்து என் பொண்டாட்டிங்க, அவளை நான் பார்க்கவே இல்லையே. ஒருவேளை கோவத்தில் இருக்காரோ? நைட்டு கூட என்கிட்ட அவ சரியா பேசலை. ஒருவேளை கோவிலுக்கு பூஜைக்கு வரலன்னு சொன்னதுக்கு தான் கோச்சிட்டு இருக்காளோ?
ஆமாம், நல்லா கொச்சிக்கிட்டா. ஜாடிக்கேற்ற முடியா அப்படி ஒரு பிள்ளைய பார்த்து கட்டிட்டு வந்திருக்கே. நீ சொன்னதுக்கு மறு வார்த்தை ஊங்க மாட்டேக்க ஆங்க மாட்டேங்கிறா. அந்த பிள்ளையாது உன் மேலே கோவத்தில் இருக்கிறாது. நீ ஃப்ரைட் ரைஸ் பிடிக்கும்னு என்றைக்கோ ஒரு நாள் சொல்லியிருக்கேன். இன்றைக்கி அதை ட்ரை பண்ணுவோம், மாமா நம்ம மேலே கோவத்தில் இருக்காரா என்னமோ, அவருக்கு நல்லா சமைச்சு போடுவேன்னு போய் ஃப்ரைட் ரைஸ் பண்ண போயிருக்கா.
<laughs> என்னாத்தா இப்படி சொல்ற? கணக்கு போட்டு பார்த்தனா அவ தான் என் மேல இப்ப கோவமா இருக்கணும், அவ நான் கோவமா இருக்கேன்னு சொல்றாளா என்ன?
ஆமால, ரொம்ப தங்கமான பிள்ளைல. இப்படி ஒரு பிள்ளைய நீ எங்கேயாவது பார்த்துருக்கியா? பொட்டை பிள்ளை முன்னாடி தான் பையன் போய் பார்த்துருக்க. பையன் முன்னாடி ஒரு பொட்டை பிள்ளை வந்து பார்த்துருக்கியா நீ? எங்க நீ மனசு கஷ்டப்பட்டுருவியோ நீ கோவப்பட்டுருவியோன்னு அந்த பிள்ளை எல்லாம் பார்த்து பார்த்து பண்ணுது. ஆனால் அப்பேற்பட்ட பிள்ளைய ஒரு கோவிலுக்கு கூட்டு போல, ஒரு பூஜைக்கு கூட்டு போலன்னு மாட்டேன்ட்ட நீ. கந்தா சொல்லுதுன்னு தப்பாக நினச்சிக்காதல. அந்த பிள்ளை வருத்தப்படுற மாதிரி நடந்துக்காதல. அந்த பிள்ளைய நல்லா வச்சுக்கல. நீ நல்லா பார்த்துப்பன்னு தெரியும். ஆனால் இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் அந்த பிள்ளை பேச்சை கொஞ்சம் கேளுல, அப்போ வாழ்க்கை நல்லா இருக்கும். பாரு, அந்த பிள்ளைக்கு சமைக்கவே தெரியாது. ஆனால் யூடியூப்பை போட்டு நொட்டு நொட்டுன்னு ஆழையிலேருந்து அமுக்கிட்டே இருந்தது. இப்படி பண்ணுவோமா அப்படி பண்ணுவோமா இருந்தது. இன்றைக்கி உனக்கு ஃப்ரைட் ரைஸ் வராது, ஏதோ ஒரு ரைஸ் வரும், அதுதான் எனக்கு தெரியும்.
ஐயோ, என்ன ஆத்தா சொல்ற? அவளுக்கு சும்மாவே சமைக்க தெரியாது, இல்ல இது வேறயா?
<laughs> ஆமால, அவளுக்கு சீடிக்கும் உப்புக்குமே வித்தியாசம் தெரியாது. இன்னைக்கு அவளாக சமைச்சு போகிறேன்னு சொல்லியிருக்கா. என்ன சமைக்கிறாளோ அதை சாப்பிட்ரு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, இல்லைன்னா அவளை தான்.
விளங்கிடும். இவளை அப்படியே விட்டனா கிச்சனை கொளுத்துனா கூட கொளுத்திடுவா. நம்ம போய் என்னன்னு பார்ப்போம். இவ்வளோ பெரிய சிங்கத்தை ஃப்ரைட் ரைஸை போட்டு சாச்சிருவாளுக போலியே.
ஏங்க ஏங்க,
சொல்லு, காது கேட்கும்.
நாங்கள் ஒருத்தி குத்து கலாட்ட உட்காந்துருக்கேன். என்ன என்கிட்ட பார்த்து பேசாமல் அங்கே என்னத்து செல்லையே நோண்டிட்டு இருப்பீங்க? என்ன பார்த்து பேசுங்க.
ஆமா, இவ பெரிய முதலமைச்சர், இவ கொடுக்குற ஸ்பீச்சை அப்படியே கண்ணு சிமிட்டாம பார்த்துட்டு இருக்க. என்னன்னு சொல்லிட்டி நான் கொஞ்சம் அவசரமா போக வேண்டியது இருக்கு வெளியே. அதுக்கு தான் கேப் புக் பண்ணிட்டு இருக்கேன். நீ உன் வேலையை பாரு, துணை தொடங்காத.
சை, எங்கேயா போய் தொலைங்க. உங்ககிட்ட போய் பேச வந்த பாருங்க.
ஏக்கா, ஏக்கோ.
ஏ வாடி வள்ளி, வா வா.
வாமா வா.
என்னக்கா எப்படி இருக்க? ஒரு போனையும் காணோம் ஒன்னையும் காணோம்.
எனக்கு என்னடி, நான் நல்லா இருக்கேன். எப்பா உன்னை பார்த்து எவ்வளோ நாளாச்சு தெரியுமா? வீட்டில் பிள்ளையெல்லாம் எப்படி இருக்குடி? உன் வீட்டுக்காரர் எப்படி இருக்காரு?
ஆ ஆ, எல்லாரும் நல்லா இருக்காங்க. இங்கே எல்லாரும் எப்படி இருக்காங்க? வர்றப்போ பார்த்தேன் வெளியில் காரு கீரு ஒன்றையும் காணோம். என்ன ரகு கிளம்பிட்டானா?
ரகுவா? ரகு எங்கே இங்கே இருக்கான். அவன் தனி கொடுத்தனம் போயிட்டான்.
என்னக்கா சொல்கிற? தனி கொடுத்தனம் போயிட்டானா? அம்மா அப்பான்னு இருந்த பையன் இன்னைக்கு தனி கொடுத்தனம் போகிற அளவுக்கு ஆயிட்டானா?
ஆமாம் ஆமாம், மெல்ல பேசு. உங்கள் மாமா காதில் விழுந்ததுன்னா பாரு.
ச்சே, நிம்மதியாக உட்காந்து பேசலான்னா வெளியவும் கிளம்ப மாட்டேங்கிறாரு. செல்லையே டொக்கு டொக்குன்னு நோண்டிக்கிட்டே இருக்காரு. நான் வந்ததும் இப்படி ஒரு எட்டு பார்த்துட்டு வாமான்ட்டு செல்லுக்குள்ளே போனவர் தான் செல்லிலேயே இருக்காரு.
ஆமாம், ரகு இருந்தா எங்கனாலும் கொண்டு போய் விடுவான். இப்போ டிரைவரும் அவன் கூடயே போயிட்டான். வீட்டில் கிடக்கிற காரு இந்த ஆளுக்கு ஓட்டவும் தெரியாது. வேற ஆளை வந்து போட சொன்னால் இந்த ரவி பையன் வீட்டிலேயே தங்க மாட்டேங்கிறான். அவன் கொண்டு போயும் விட மாட்டேங்கிறான். அதான் அவர் எங்கேயோ வெளியே போகணும்னு கேப் புக் பண்ணிட்டு இருக்காரு.
என்னக்கா சொல்லுத, என்ன சொல்லுத நீ? வீடு இப்படி ரெண்டு துண்டாக கிடக்கு, என்கிட்ட நீ இப்படி ஒரு வார்த்தை கூட சொல்லலை. நீ இப்படியா பிள்ளை வளர்த்து வைப்ப? இந்த ரவி பையன் இருக்கான் பாரு, தடிப்பையன், ஒன்றுத்துக்கும் ஆமாட்டான். சின்ன வயசுலேருந்தே இப்படித்தான். உன்னை அப்போவே கண்டிச்சு வையி வையின்ன, என் சொல்லு பேச்சு நீ கேட்டியா என்னன்னு தெரியல. திடீர்னு நேற்றுலேருந்து உன்னை பார்க்கணும் பார்க்கணும் போல இருந்தது. சரி இவளை பார்த்துட்டு போவான் அப்படின்னு கிளம்பி வந்து பார்த்தா இங்கே இவ்வளோ பிரச்சனை இருக்குது. நிம்மதியாக உங்ககிட்ட உட்காந்து பேசக்கூட முடியல. அவர் வேற பக்கத்திலேயே இருக்காரு.
அடேங்கப்பா, பரம ரகசியம் பேசுற மாதிரி பேசுறாளுங்க. எல்லாம் என் காதுல நல்லா விழுதே. அக்கா தங்கச்சியும் சேர்ந்தனா ஊர்ல உள்ள எல்லா குசும்பையும் சும்மாவே பேசுவாளுங்க. இல்லை நம்ம வீட்டில் வேற இவ்வளோ நடந்திருக்கு, பேசாம விடுவாளுங்களா? என் பொண்டாட்டியே ஒரு ராங்கி. ஆனால் அவளைனாலும் நான் எப்படியாவது கட்டுப்படுத்தி வச்சுக்குவேன். ஆனால் இவ தங்கச்சி கூட சேர்ந்தா வீட்டை ரெண்டாக்கிடுவா. இவ என்னைக்கு கிளம்ப போறாளான்னு தெரியல. இவ தங்கச்சிக்காரி வந்தா 2 நாள் 3 நாள் தங்குனமா போனமான்னு இருக்க மாட்டா. ஒரு மாசம் இங்கேயே டேரா போட்டுருவா. என் பொண்டாட்டி அம்மன் மாதிரி இருப்பா. அவளை பேயா மாத்திட்டு தான் போவா. இந்த தடவை என்ன செய்ய காத்திருக்காளோ? எடி, எனக்கு கேப் வந்துட்டு நான் வெளில போயிட்டு வரேன். மத்தியான சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு வரல, வெளில சாப்பிட்டுக்கிறேன், வாரேன்.
எக்கோ, உன் வீட்டுக்காரர் இருக்கான்னு இவ்வளோ நேரம் அமைதியாக இருந்த, என்னக்கா இது? சே, இப்படியா வீட்டை ஆக்கி வைப்ப? ஒரு கூறுபாடு இல்லாமல் தான் நீ அலையிற.
ஆமாம், நீ பார்த்த நான் கூறுபாடு இல்லாமல் அலையிறேன். அந்த பையன் அவன் பொண்டாட்டி பின்னாடி போனால் நான் என்ன செய்ய முடியும்? நீ தான் பார்க்குறிய, வீடே ரெண்டு பட்டு கிடக்கு. இந்த ஆள் என் பேச்சை கேட்கவே மாட்டான். ரகு தனி கொடுத்தன போயிட்டான். அந்த ரவி பையன் எங்கே இருக்கானே தெரியல. என் பிள்ளை தங்கமான பிள்ளை, பொட்டை பிள்ளையா இருக்க போய் அதை அடங்கி போய் வீட்டில் கிடக்கு.
ஆமாம், இங்கெல்லாம் நல்ல வாய் பேசு. அன்னைக்கே சொன்னேன், அந்த அனுவை பார்த்தா ஊமை குசும்பி மாதிரி இருக்கா, இவ நம்ம குடும்பத்துக்கு செட் ஆக மாட்டா, பெசாண்டி உங்கள் லவ்வை பிரித்து விட்டு பெசாண்டி வேற பொண்ணு கல்யாணம் பண்ணி வைன்னு. ஆனால் நீ தான் என் பிள்ளை ஆச்சப்பட்டுட்டேன், அவன் நல்லதுக்கு தான் பார்ப்பேன் அப்படின்ட்ட.
என்னைய என்னடி செய்ய சொல்கிற வள்ளி? எல்லா பிள்ளைகள் மேலே தான் பாசம் வச்சு அதுகளுக்காக தான் எல்லாம் செய்தோம். ஆனால் அதுக்கு இப்படி நம்மளை தெருவில் விட்டுட்டு போகணும்னு யாருக்கு தெரியும்? ஆனால் அந்த ஊமை குசுமி தாண்டி, அந்த ஊமை குசுமி தான் எல்லாத்துக்கும் காரணம். என் பையன் நல்ல வண்டி, அவனை எப்படியோ கெடுத்து தண்ணி கொடுத்துன்னு கூட்டு போய் இப்போ எப்படி வாழ்றாங்க தெரியுமா? அவள் ஆத்தா வேற கூட கூட்டு வச்சுக்கிட்டு என்னம்மா ஆடுறாளுக.
ஓஹோ, இவ்வளவு நடந்திருக்கு. நீ என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கணும். அவங்க ஆத்தாவை திச்சி அடுப்பில் வச்சிருப்பேன். ஏக்கோ, இப்போ ஒன்றும் குறைச்சல் இல்லக்கோ, நான் பார்த்துக்கிறேன். நீ அமைதியாரு. நான் வந்துட்டல, இனிமே என் பொறுப்பில் விட்டுரு. அவ என்ன ஆவறான்னு மட்டும் பாரு. ஊமை ஊரை கெடுக்கணும் சும்மாவா சொன்னாங்க? அவ இந்த குடும்பத்தையே ரெண்டு துண்டா கெடுத்துட்டா. பாவி, அவளை நான் என்ன பண்றேன்னு மட்டும் பாரு நீ.
நான் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், அவ குடும்பத்தில் போய் ஏதாவது பிரச்சனை பண்ணலான்னு. இந்த வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தாலும் அது ஏதாவது பிரச்சனை பண்ண முடியும். ஆனால் அந்த பையன் தெளிவாக சொல்லிட்டான், இந்த வீட்டு பக்கமே நான் வரமாட்டேன்னு. அங்கே போய் நம்ம என்னத்தை பண்ண? நான் அந்த சைடே போகிறதில்ல.
நீ என்னக்கா பிரச்சனை பண்ணதுக்கு காரணம் இடம் தேவையா? நீ பெசாண்டிரு, அவங்க இங்கே வரவே வேண்டாம். அந்த வீட்டிலே இருக்கட்டும், நாம அங்கே போவோம்.
என்ன சொல்கிற வள்ளி? நம்ம அங்கே போய் என்ன பிரச்சனை பண்ண முடியும்?
பாரு, பார்க்க தானே போற. இனிமே ஒவ்வொரு நாளும் அந்த அணு தூங்கவே மாட்டான். ரகுட்ட இருந்து அந்த அணுவை பிரிக்கிறதா என்னோட மொத வேலை.
முதல்ல ரைஸ் போட்டு காய்கறி போடணுமோ? இல்லை இல்லை, காய்கறி போட்டு தான் ரைஸ் போடணும். ஆயில் எவ்வளோ ஊற்றணும்? நல்லா தானே வீடியோ பார்த்தோம், ஒன்றும் ஞாபகம் இருக்க மாட்டேங்கே.
என்ன இவா தனியா புலம்பிட்டு இருக்கா? என்னாச்சு இவளுக்கு? ஏய் இனியால்.
ஆ.
ஏய் என்ன?
போங்க மாமா, பயந்துட்டேன். திடீர்னு யாரோ பின்னாடி இருந்து இப்படி கை வச்சா பயமாக இருக்காது?
ம், இது நல்ல கதையா இருக்கே. யாரோ நம்ம வீட்டுக்குள்ள வந்து உன் மேல கையை வைக்கிறாங்க. என்னைய தாண்டி யாரோ வந்துருவாங்களா என்ன?
அது எப்படி? நீங்கள் தான் வர விட்டுருவீங்களா என்ன?
அப்புறம் என்ன, எதுக்கு பயப்படுற? அது சரி, நீ ஏதோ ஃப்ரைட் ரைஸ் செய்கிறேன்னு கேள்விப்பட்டேன், உண்மையா?
ஆ, யார் சொன்னா? நான் உங்களுக்கு சர்ப்ரைஸாக பண்ணணும்னு நினச்சேன். யார் உங்களுக்கு சொன்னா?
நீ சர்ப்ரைஸை சர்ப்ரைஸாக பண்ணணும். அதை போய் ஆத்தாட்ட சொல்லியிருக்க. ஆத்தாட்ட சொன்னா ஊருக்கே சொன்ன மாதிரி. அதுதான் சொல்லிச்சு.
ச்சே, தப்பு பண்ணிட்டேன். ஆத்தாட்ட எப்படிங்க மறைக்க முடியும்? அதான் சொன்னேன்.
சரி, ஃப்ரைட் ரைஸ் பண்ணியாச்சா?
ஆ, இல்லை, இனிமே தான் பண்ணணும். ஆனால் எதை முதல்ல போட எதை பின்னாடி போடன்னு தெரியல. ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குங்க. இதுக்கு முன்னாடி நான் சமைச்சதே இல்லையா? ஃபஸ்ட் டைம் உங்களுக்காக ட்ரை பண்ணணும்னு நினச்சேன். ஆனால் என்ன பண்ணுறேன் எப்படி பண்ணுறேன்னே தெரியல.
ஏம்மா தாயே, நீ ஒன்றும் பண்ணாத, நானே பண்ணிக்கிறேன்.
என்ன, நீங்கள் ஃப்ரைட் ரைஸ் பண்ண போகிறீங்களா? உங்களுக்கு பண்ண தெரியுமா?
பண்ண தெரியுமாவா? யார்கிட்ட வந்து என்ன வார்த்தை சொல்கிற? அபி தேக்கோ சூப்பீஸ் தானோ, இப்போ பாரு.
ம், துண்டெல்லாம் கட்டிட்டீங்க தலையில், சூப்பரு.
ஃபஸ்ட்டு நம்ம காய்கறியெல்லாம் நறுக்கிடலாம். காய்கறியெல்லாம் பர்ஃபெக்டாக நறுக்கி முடிச்சிட்டோன்னா அப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணால் கரெக்டாக இருக்கும்.
Okay okay, super super.
இப்போ பாரு எப்படி கட் பண்ணுறேன்னு.
ம்.
ம், வேற மாதிரி வேற மாதிரி.
கட்டிங் எல்லாம் முடிஞ்சது. இப்போ போட்டு ஃப்ரை பண்ணலாம்.
ம், வேற மாதிரி வேற மாதிரி.
பாரு, என்னை பார்த்து கற்றுக்கோ, இப்படி தான் பண்ணணும்.
<laughs> போங்க மாமா, எனக்குலாம் இப்படி வராது. செம்ம ஸ்டைலாக பண்ணுறீங்களே, சூப்பராக இருக்கு.
<laughs> ம், இப்போ ரைஸை போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி அப்படியே தட்டில் போட வேண்டியதான். Fried rice ready.
Wow, super மாமா. பார்க்குறப்பே நாக்கில் எச்சி ஊறுது. சீக்கிரம் தாங்க, சீக்கிரம் தாங்க.
<laughs> லூசு, இந்த தரேன். இந்த டேஸ்ட் பண்ணி பாரு. மாமா பண்ண ஃப்ரைட் ரைஸு எங்கேயுமே இப்படி ஒரு டேஸ்ட் நீ பார்த்துருக்க மாட்ட.
சாப்பிட்ற டேஸ்ட் என்ன மாமா, நீங்கள் பண்ணுற ஸ்டைலே உங்களை மாதிரி யார் பண்ண முடியாது. செம்ம ஸ்டைலாக பண்ணீங்க.
ஸ்டைலுக்கே அசந்தா எப்படி? டேஸ்ட் பண்ணிட்டு சொல்லு, சும்மா தாறுமாறா இருக்கும்.
மாமா, ஒரே ஒரு ஹெல்ப்பு. நீங்கள் தான் பண்ணீங்க, அதை உங்கள் கையாலே ஊட்டி விட்டா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்ல.
ஆ, இருக்கு இருக்கும். உனக்கு பண்ணி கொடுத்தது பத்தாம ஊட்டி வேற விடணுமா? இனியால் ஓவரா பண்ற நீ.
சும்மா ஊட்டுங்க ஊட்டுங்க.
ம், அது சரி, ஊட்டிட்டா போச்சு. இந்தா ஊட்டுறேன்.